அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31/5/2024 வெள்ளிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். நேற்றைய தினம் ரஜ்ஜுவை பற்றி சொன்ன அந்த சூத்திரத்தை பார்த்தோம். ஒரு பண்டைய நூல், கால விதானம் என்று பெயர். குறைந்தது ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட ஒரு நூலாக அது இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். பழமையான நூல். அந்த நூலில் உள்ள சூத்திரங்களை பார்த்துத்தான் இந்த கலத்திர சம்பந்தப்பட்ட சூத்திரங்களை இன்று ஜோதிடர்கள் பேசுகிறார்கள், சொல்லுகிறார்கள். அந்த சூத்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொன்னேன். சரி, நிகழ்காலத்தில் நாம் வாழும் இந்த காலத்தில் பண்டிதர்கள் இதை பற்றி என்ன சொல்லி இருக்கின்றார்கள்? இந்த ஒரு சாட்சியும் உங்களுக்கு தேவைதானே. 1945ஆம் ஆண்டு சுதேசமித்திரன் என்ற பத்திரிகையில் காளியூர் சீனிவாசாச்சாரியார் இந்த திருமண பொருத்தத்தை பற்றி, ரஜ்ஜுவை பற்றி சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நேற்று நான் என்னென்ன சொன்னேனோ அதெல்லாம் அப்படியே ஒரு எழுத்து பிசகாமல் சொல்லியிருக்கிறார். எல்லாவற்றையும் சொல்லிய பிறகு அவர் வேறொன்றையும் சொல்லுகிறார். பொருத்தம் பார்ப்பது என்பது 10 பொருத்தங்களை பார்த்து முடிவு செய்யாதீர்கள், ஜாதகத்தை பார்த்து முடிவு செய்யுங்கள். ஏனென்றால் 10 பொருத்தம் என்பது ஸ்திரீ தலையில் சூடும் புஷ்பம் போன்றது. ஒரு பெண் தன் தலையில் வைக்கின்ற பூ போன்றது. ஜாதக கட்டம் அவள் தலை போன்றது அவர் சொல்கிறார். அவர் வாழ்ந்த காலத்தில் மிக மிக உயர்ந்த நிலையில் இருந்த பண்டிதர். அத்தனை ஜோதிடர்களும் அவரை அறிவார்கள். அவர் எழுதிய கூற்று. ஆக ஏதோ அரைகுறையாக படித்த காரணத்தால் அல்லது ஜோதிடரே இல்லாமல் நீங்களே படித்து தெரிந்ததாக கற்பித்து கொண்டு செய்வதோ தேவையில்லாத விஷயங்கள் பலவற்றை செய்கின்றோம். அப்படி பார்க்கும்போது ஒருவருக்கு ரோஹிணி நட்சத்திரம், ஒரு பெண் வருகிறாள். அவளுக்கு திருவாதிரை நட்சத்திரம். ஏக ரஜ்ஜு ரஜ்ஜு தட்டுகிறது, வேண்டாம் என்று சொல்வது சரியானதா? பிழையானது.
ரோஹிணி ஆரோகம். ஒன்று ஆரோகம் ஒன்று அவரோகமாக இருந்தால் ரஜ்ஜு தட்டாதே. அடுத்து ஒரு பெண்ணுக்கு மூலம் நட்சத்திரம், பையனுக்கு கேட்டை நட்சத்திரம். பாதரஜ்ஜுவில் ஏக ரஜ்ஜுவாக வருகிறது. தட்டுமா? தட்டாது. ஏன்? மூலம் ஆரோகம், எனவே தட்டாது. இன்னொரு உதாரணம், ஒருவருக்கு நட்சத்திரம் பூரட்டாதி, பெண் பார்க்கிறார்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் ஒரு பெண் வருகிறது. பார்த்தால் நல்ல பெண் என்பதற்கு சகல லட்சணங்களும் பொருந்தி இருக்கிறது. அமைதியானவள், அவளது பார்வையில் களங்கமே இல்லை. தவறு செய்வாள், தவறானவள் என்பதற்கு சற்றும் முகாந்திரமே இல்லை. இவர்களுக்கு பிடித்து விட்டது. ஜாதகம் பார்க்கிறார்கள். பையனுக்கு பூரட்டாதி, அவளுக்கு உத்திரம். ரஜ்ஜு தட்டுகிறதே, விட்டு விடுகின்றார்கள். பெரும் பாவம். இந்த பாவங்களைத்தான் நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். பூரட்டாதி அவரோகம் சரி, உத்திரம் ஆரோகமாயிற்றே, எப்படி தட்டும்? தட்டும் என்று எந்த சாஸ்திரம் சொன்னது? தட்டாது என்று தானே சொல்லுகிறது. விட்டு விடுகின்றோம், விட்டு விட்டார்கள், விடுகின்றார்கள். இது பெரும் தவறு. ஜோதிடன் நான் பலரை பார்க்கிறேன். நன்றாக பார்த்து பார்த்து செய்த 100 ஜாதகங்களில் 70க்கு மேல் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. ஜாதகமே பார்க்காமல் திருமணம் செய்தோரில் 100க்கு 70 பேர் நன்றாக இருக்கிறார்கள். ஒரு வயதானவர் அவர் சொன்னார், உங்கள் நட்சத்திரம் என்ன, உங்கள் மனைவி நட்சத்திரம் என்ன என்று கேட்டபோது, யாருக்கு தெரியும், பூ போட்டு பார்த்தேன், முடித்தேன், அவ்வளோதான். நன்றாக இருக்கிறார். அவர் பேரனுக்கு வரன் பார்க்க வந்திருக்கிறார். மிகவும் அந்யோன்யமாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் அந்த வயதான தம்பதிகள். இதற்கு என்ன செய்வது, என்ன சொல்லுவது? எனவே தெளிவாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ரஜ்ஜு பொருத்தம் என்பதே தேவையில்லாத ஒன்று. அப்படி அந்த ரஜ்ஜு தட்டும் என்று சொன்னால் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களுக்குள் மட்டும்தான் தட்டும், வேறு எந்த நட்சத்திரமும் தட்டாது. அதுவும் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களாக இருந்து பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களாக இருந்தால் அந்த ரஜ்ஜுவும் தட்டாது. காரணம், புனர்பூசம் 1, 2, 3 மிதுனத்தில் புதன் வீட்டில் வருகிறது. பூரட்டாதி 1, 2, 3 கும்பத்தில் வருகிறது. புதனும் சனியும் நட்பு கிரகங்கள். எனவே ரஜ்ஜு தட்டாது. அன்பர்களே, இது நான் சொல்வது அல்ல, சாஸ்திரம் சொல்லுவது. என்னை நீங்கள் நம்ப வேண்டாம், நான் பெரிய பண்டிதன் அல்ல. ஆனால் அந்த நூல்களெல்லாம் படித்த பண்டிதர்கள் காலம் காலமாய் எழுதி வைத்திருக்கின்றார்கள் அந்த வரிகள். எனவே அனாவசியமாக அறியாமல் ரஜ்ஜு பார்த்து குழந்தைகளுடைய வாழ்வை கெடுத்து விடாதீர்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நன்மையை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். அத்துடன் ஒரு நல்ல பெயரும் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களை பார்ப்பவர்கள் உங்களை மிகவும் உயர்வாக மதிப்பார்கள். ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்காக அரும்பாடுபடுவீர்கள். அதை பார்த்து உங்கள் மீது அவர்களுக்கு மதிப்பு உயரும். கடகராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையில் செயல்பட்டு கஷ்டத்தை அகற்றுவதிலும் நன்மையை வரவழைப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு உயர் நிலை, ஒரு உயர் பதவி, பட்டம் கிடைக்கும். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அரவணைக்க வேண்டியவர்களை அரவணைத்து செயல்பட்டு இந்த பெருமையை பெறுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, தடைகளை கஷ்டங்களை பார்த்து தளர்ந்து விடாமல் தொடர்ந்து செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, மிகவும் தீவிரமாக யோசிக்கின்றீர்கள். அப்படி யோசிப்பதுதான் இன்று உங்களுக்கு பிழையாக போய்விடும். செய்ய வேண்டியதை செய்வோமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா என்ற குழப்பத்திலேயே செய்யாமல் விட்டு விடுவீர்கள். ஏனென்றால் அதிகமாக யோசித்ததின் பலன். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது வித்தை திறமை இன்று அரங்கேறும். இன்று உங்கள் பேச்சாகட்டும் செயலாகட்டும் எல்லோரையும் கவரும் வண்ணம் உள்ளது. நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, காரிய வெற்றி உண்டு. இந்த வெற்றியை பெற்ற விதம் இருக்கிறதே, அதுதான் பாராட்டுக்கு உரியது. 4 பேர் இருக்கிறார்கள். ஒருவருடைய உதவி இருந்தால் போதும். யாருடைய உதவி இருந்தால் நாம் எடுத்த காரியம் வெற்றி பெறுமோ அவரை தேர்ந்தெடுத்து இணைத்து செயல்பட்டு அந்த வெற்றியை பெறுவீர்கள். அந்த வகையில் இன்று நீங்கள் பாராட்டுக்கு உரியவர். மகர ராசி அன்பர்களே, இன்று வார்த்தை பிரயோகத்தில் கவனம் தேவை. சில இடங்களில் சில நேரங்களில் உறுதியாக சொல்ல வேண்டும். சில இடங்களில் மழுப்பலாக பேச வேண்டும். உறுதியாக பேச வேண்டிய இடத்தில் மழுப்பலாக பேசியதால் இன்று நீங்கள் உறுதியாக பேச வேண்டிய இடத்தில் மழுப்பலாக பேசியதால் காரியம் கைகூடாமல் போகலாம். கவனம்.
கும்பராசி அன்பர்களே, சில நேரங்களில் வெற்றி நாம் முடிவெடுப்பதில் இருக்கிறது. சரியான பாதையை தேர்ந்தெடுத்தால் இலக்கினை அடையலாம். இன்று நீங்கள் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து இலக்கினை அடைவீர்கள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் கொண்டு அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒரு சில வழிமுறைகளை தீட்டி அதன் வழி செயல்பட ஆரம்பிக்கும் நாள் இந்த நாள். இந்த நாள் வெற்றிக்கு நீங்கள் அசிவாரம் போடும் நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.